நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூரில் கடந்த சில நாட்கள் முன்பு முதலே எஸ் டி பி ஐ சார்பாக மதுரையில் நடைபெறும் மாநாடு தொடர்பாக உஷா தியேட்டர் பகுதியில் பிளக்ஸ் பேனர் வைக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று பேனரை அகற்றும் படி போலீசார் தரப்பில் கூறியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் திடீர் என்று பா ஜ க சார்பில் அயோத்தி ஸ்ரீ ராமர் கோவில் கும்பாபிஷேகம் தொடர்பான பேனர் அந்த இடத்தில் பா ஜ க சார்பில் வைக்கப்பட்டது. இதை கண்ட எஸ் டி பி ஐ கட்சியினர் பா ஜ க பேனரை அகற்ற வேண்டுமென போராட்டம் நடத்திய நிலையில் பா ஜ க வின் பேனரை அங்கிருந்து போலீசார் அப்புறப்படுத்தினர். அதைத் தொடர்ந்து மீண்டும் எஸ் டி பி ஐ கட்சியினர் சார்பில் அங்கு பேனர் வைக்கப்பட்டது. உடனடியாக பா ஜ க வினர் தங்கள் பேனரும் அதே இடத்தில் வைக்க வேண்டும் அல்லது இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கும் சி டி சி கார்னர் பகுதியில் தங்கள் பேனரை வைப்போம் என பிளக்ஸ் பேனர் உடன் சிடிசி கார்னர் வரை பேனருடன் பேரணியாக சென்றனர். அதைத் தொடர்ந்து போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் பா ஜ க வினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் மறியலில் ஈடுபட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பா ஜ க வினரை கைது செய்தனர். தொடர்ந்து மாநகர காவல் துணை ஆணையர் வனிதா தலைமையில் கூடுதல் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து இரண்டு கட்சிகளின் பேனரும் உடனடியாக அகற்றப்பட்டது. போலீசார் தரப்பில் கூறுகையில், இரண்டு தரப்பினருக்கும் பேனர் வைக்க அனுமதி வழங்கவில்லை என்றும் அதனால்தான் தற்போது இந்த பேனர் அகற்றப்பட்டது எனவும் தெரிவித்தனர். மேலும் இந்த பகுதியில் அசம்பாவிதங்கள் ஏதும் நிகழாமல் இருக்க ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.